ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வாக்கியங்களை கண்டெழுதுதல் இந்த டாபிக் வந்து பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் எந்த வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். இது மாதிரி வந்து ஒரு டாபிக் வந்து எக்ஸாமில் கொடுப்பாங்க. கவிதா கட்டுரையை எழுதினாள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து தன்வினை, ஏன்னா அவள் தான் எழுதினா, அதனால வந்து என்னென்னா தன்வினை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே எழுதுவித்தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிதா கட்டுரையை எழுதுவித்தாள் அப்படின்னா இன்னொருத்தவங்களை வந்து என்னென்னா எழுத சொல்கிறா அப்படின்னு அர்த்தம். அதான் வந்து மீனிங். ஸோ அதனால அது பிறவினை அப்படின்னு வரும். எழுதினாள் அப்படின்னா அவளே எழுதுனா, எழுதுவித்தாள் அப்படின்னா பிறவினை அப்படின்னு வரும். இப்போ தன்வினை பிறவினைக்கு டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கலாம். படித்தான், படித்தான்னா அவனே படித்தான் அப்படின்னு அர்த்தம். படிப்பித்தான் அப்படின்னா இன்னொருத்தங்களை படிக்க சொல்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். கற்றாள் அப்படின்னா அவளே வந்து கற்றுக்கிட்டா அப்படின்னு அர்த்தம். கற்பித்தாள் அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு சொல்லி கொடுக்குறா அப்படின்னு அர்த்தம், கற்பிக்கிறது அப்படின்னா. அடுத்தது செய்தார் அப்படின்னா அவரே செய்தார் அப்படின்னு அர்த்தம். செய்வித்தார் அப்படின்னா இன்னொருத்தங்களை விட்டு என்ன பண்ணுறாரு, செய்ய சொல்கிறார் அப்படின்னு அர்த்தம். புகுந்தான் அப்படின்னா என்னென்னா புகுறது, ஒரு வீட்டுக்குள்ளே புகுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். புகுப்பித்தான் அப்படின்னா இன்னொருத்தங்களை வந்து போக சொல்லி சொல்கிறது, ஓகேவா? அதான் புகுப்பித்தான். திருந்தினாள் அப்படின்னா திருந்தினா, அவளே வந்து திருந்தினா, அவளே வந்து என்ன பண்ணுறா, அவள் தப்பை உணர்ந்து திருந்திட்டா அப்படின்னா திருந்தினாள் அப்படின்னு வரும். இதுவே திருத்தினாள் அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்க, அவங்கள போய் திருத்துறாங்க அப்படின்னா இன்னொருத்தவங்களை வந்து திருத்துறாங்க அப்படின்னு அர்த்தம். இன்னொரு பர்சன் வந்தாலே அது என்னன்னா பிறவினையில் வந்துடும். தன்வினை அப்படின்னா என்னென்னா அந்த பர்சன் மட்டும் இருந்தால் அது வந்து தன்வினையில் வந்துடும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு செய்வினை அண்டு செயற்பாட்டு வினை பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாக்கியங்களை கண்டறிதல் டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா செய்வினை செயற்பாட்டு வினை ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்க்க போகிறோம். செய்வினை வாக்கியம் பார்த்தீங்கன்னா கவிதா கட்டுரையை எழுதினாள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. செய்வினை வாக்கியம் ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் செய்வினை வாக்கியத்துலன்னா எழுவாய் தான் இருக்கும். எழுவாய்னா வந்து என்னென்னா வாயை திறந்து நம்ம ஃபஸ்ட்டு சொல்கிற சொல் தான் எழுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுவாய் பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லாக இருக்கும். எழுவாய் செய்யப்படு பொருள் ரெண்டுமே ஆக்சுவலி பெயர் சொல்லாக தான் இருக்கும். ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ சேர்த்திருப்பாங்க செய்யப்படு பொருள்னா. இங்கே வந்து ஐ சேர்த்திருக்காங்க பாருங்கள், கட்டுரையை அப்படின்னு சேர்த்திருக்காங்க. ஆனால் இது வந்து செய்யப்படு பொருள். எழுவாய் ஃபஸ்ட்டு வரும், அடுத்தது செய்யப்படு பொருள் வரும், அடுத்தது பயனிலை வரும். பயனிலை வந்து மேக்ஸிமம் வந்து என்னென்னா வினைச்சொல்லாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எழுவாய், அடுத்தது செய்யப்படு பொருள், அடுத்தது பயனிலை இருக்கும் செய்வினை வாக்கியம்னா. இதுவே செயப்பாட்டு வினை வாக்கியம்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு செய்யப்படு பொருளை தூக்கி ஃபஸ்ட்டு போட்டுருவாங்க, அடுத்தது எழுவாய் இருக்கும், ஆள் அப்படின்றது சேர்ந்துருக்கும். கவிதாவால் அப்படின்னு வந்திருக்கு பாருங்கள், ஆள் அப்படின்ற உருபு வந்து சேர்ந்துருக்கும். அது மாதிரி பயனிலையில் எழுதப்பட்டது அப்படின்னு வரும். எழுதப்பட்டது, இயற்றப்பட்டது, இங்கே பாருங்கள் வாங்கப்பட்டது, கற்பிக்கப்பட்டது, செய்யப்பட்டது, இது மாதிரி பட்டது பட்டது அப்படின்னு வரும் செயப்பாட்டு வினை அப்படின்னா.
ஓகேவா? இதான் வந்து வித்தியாசம் செய்வினைக்கும் செயப்பாட்டு வினைக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூவர் தேவாரத்தை இயற்றினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து செய்வினை. ஏன்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? எழுவாய் இருக்குது, அடுத்தது செய்யப்படு பொருள் ஐ சேர்த்துருக்காங்க, அடுத்தது என்னென்னா பயனிலை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவாரம் மூவரால் இயற்றப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது செயப்பாட்டு வினை. தேவாரம் அப்படின்னு சொல்கிறது என்ன? செய்யப்படு பொருள் ஃபஸ்ட்டு வந்திருக்கு, அடுத்தது எழுவாய் வந்திருக்கு, அடுத்தது பயனிலை வந்திருக்கு. ஆள் அப்படின்ற உறுப்பு வந்து சேர்ந்திருக்கு எழுவாயோட. இது வந்து செயப்பாட்டு வினை அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செய்வினை செயப்பாட்டு வினைக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். வாங்கினார் அப்படின்னா இங்கே என்ன வரும்? வாங்கப்பட்டது அப்படின்னு வரும். கற்பித்தார் அப்படின்னா இங்கே என்ன? கற்பிக்கப்பட்டது அப்படின்னு வரும். செய்தார் அப்படின்னா செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? அப்போ இன்னொரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம், சின்ன டாபிக் தான். வாக்கியங்களை கண்டெழுதலில் அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா கவிதா கட்டுரையை எழுதினாள். இது பார்த்தீங்கன்னா உடன்பாட்டு வினையாக இருக்குது. எழுத சொன்னாங்க, எழுதிட்டா, அதுதான் உடன்பாட்டு வினை. இதுவே கவிதா கட்டுரையை எழுதிலல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எழுதிலல்னா எழுதலை அப்படின்னு அர்த்தம். எழுதலை அப்படின்னா என்னது? எதிர்மறை வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். கவிதா கட்டுரையை எழுதாமல் இராள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா கவிதா கட்டுரை எழுதாமல் இருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா கவிதா கட்டுரை எழுதுவா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதை வந்து வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னன்னா பொருள் மாறா எதிர்மறை, எதிர்மறையாக வாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. எழுதாமல் இராள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறை சொல்லியிருக்காங்க. பட் பொருள் மாறா எதிர்மறை. இது வந்து பொருள் மாறிடுச்சு, எழுதவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதில் பொருள் மாறாமலே வந்து என்னென்னா எதிர்மறை வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ பொருள் மாறா எதிர்மறை அப்படின்னு சொல்லிட்டு வரும். கவிதா கட்டுரையை எழுதாமல் இராள் அப்படின்னு சொல்கிறது. ஓகே, இப்போ மூன்றுத்துக்கும் வித்தியாசம் புரிஞ்சுதா? உடன்பாட்டு வினை, உடன்பாட்டு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம், பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம், மூணுத்துக்கும் மூணான வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. அடுத்தது ஒரு மூணு டைப் பார்ப்போம். தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம். ஈஸியாக தான் இருக்கும். தனி வாக்கியம் அப்படின்னா எப்படி இருக்கும்னா ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய் வந்து ஒரு பயனிலை கூட வரும். எழுவாய்னா மேக்ஸிமம் என்னவா இருக்கும்? பெயர் சொல் தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாய் கபிலர், பல எழுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாயும் இருக்கலாம். இப்போ கபிலர் ஆற்றை கடந்தார் அப்படின்னா அதுவும் தனி வாக்கியம்தான். இதுவே கபிலரும் பரணரும் ஆற்றை கடந்தனர் அப்படின்னா இதுவுமே தனி வாக்கியம்தான். ஏன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய் ஒரு சென்டென்ஸில் இருந்தாலும் அது வந்து தனி வாக்கியத்தில் தான் வரும். தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடாது. ஓகேவா? ஒரு எழுவாய் இல்லைன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட பல எழுவாய்கள் இருந்தாலும் ஒரே பயனிலையை கொண்டு முடிஞ்சால் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி வாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுவே தொடர் வாக்கியம்னா எப்படி இருக்கும்னு பார்ப்போம். தொடர் வாக்கியம்னா ஒரு எழுவாய் தான் இருக்கும், ஆனால் பல பயனிலை இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் கடைக்கு போவேன், நல்ல பொருள்களை வாங்குவேன், அப்போ திரும்ப வீட்டுக்கு வருவேன், இது மாதிரி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் பயனிலையை. ஓகேவா? இது மாதிரி நான் எத்தனை பயனிலை வேணால் ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒரே ஒரு எழுவாய் நான் அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். ஒரே ஒரு பெயர் சொல் தான் இருக்குது பாருங்கள், நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போவேன், நல்ல பொருள்களை வாங்குவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா என்னது? ஒரு எழுவாய், ஆனால் பல பயனிலை இருக்குது. போவேன், வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயனிலை இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ஓகேவா? ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரு எழுவாய் இல்லைன்னா பல எழுவாய் இருக்கும், ஒரு பயனிலை கொண்டு முடியும். இதில் ஒரு எழுவாய் இருக்கும், பல பயனிலையை கொண்டு முடியும். இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து பார்த்தீங்கன்னா கலவை வாக்கியம். அப்படின்னு நான் இதே சென்டென்ஸ் தான் கலவை வாக்கியமாக எழுதியிருக்கேன். நான் கடைக்கு போனால் நல்ல பொருள்களை வாங்குவேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ரெண்டு சென்டென்ஸாக இருந்துச்சு, இதை ஒரே சென்டென்ஸாக மாற்றியாச்சு. எப்படி? நடுவில் ஆள் அப்படின்ற உருவை வந்து சேர்த்து நான் கடைக்கு போனால் நல்ல ஒரு பொருள்களை வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா இது மாதிரி வந்து ஆட் பண்ணிடலாம். ரெண்டு சென்டென்ஸை இது மாதிரி ஆட் பண்ணாலும் வந்து என்னென்னா கலவை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நேற்று மழை பெய்தது. இப்போ தொடர் வாக்கியத்தை சொல்லணும்னா நம்ம என்ன சொல்லலாம்? நேற்று மழை பெய்தது, அதனால் நான் பள்ளிக்கு செல்லவில்லை அப்படின்னு சொன்னோன்னா இது தொடர் வாக்கியம். கலவை வாக்கியம்னா நேற்று மழை பெய்ததால் பள்ளிக்கு நான் செல்லவில்லை அப்படின்னு சொன்னால் இது என்னது? கலவை வாக்கியம். ஓகேவா? கலவை வாக்கியம்னா ரெண்டு சென்டென்ஸை ஒரே சென்டென்ஸாக மாற்றுறது தான் கலவை வாக்கியம். இதுவே வந்து என்னன்னா முதன்மை வாக்கியம், சார்பு வாக்கியம் இதெல்லாம் அவ்வளோவா தேவையில்லை, நான் சும்மா எழுதியிருக்கேன். முதன்மை வாக்கியம்னா இப்போ கலவை வாக்கியத்தில் நான் எதை முக்கியமாக சொல்ல வரேன்? நான் நல்ல பொருள்களை வாங்குவேன், இதை தான் வந்து சொல்ல வரேன். நான் கடைக்கு போகிறத பற்றி சொல்லலை. அதனால் நல்ல பொருள்களை வாங்குறது இதை பற்றி தான் முதன்மையாக சொல்கிறேன். அதனால என்னென்னா இதான் முதன்மை வாக்கியம் அப்படின்னு வரும். இதுவே நான் கடைக்கு போனால் அப்படின்றது இதை சார்ந்து வர வாக்கியம், அதனால் சார்பு வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதெல்லாம் அவ்வளோவா தேவையில்லை, நான் வந்து சும்மா சொல்லியிருக்கேன். கலவை வாக்கியம் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சால் போதும். இல்லைன்னா வந்து இது மாதிரி தொடர் வாக்கியம் கொடுத்தா கலவை வாக்கியமாக மாற்ற தெரிஞ்சால் போதும். இப்போ தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம் மூணுத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? ஒரு எழுவாய், பல பயனிலை, இதெல்லாம் வந்து என்னென்ன தெரியுதா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.